இல்ல, இது கேன் எவ்வளவு? இந்த கேன் எவ்வளவு வாங்குனீங்க? கேன் எவ்வளவு வாங்குனீங்க? சரி, இப்போ நான் ஏன் எவ்வளவு வாங்குனீங்க? என்கிட்ட எவ்வளவு வாங்குனீங்க? என்கிட்ட எவ்வளவு வாங்குனீங்க? 30 ரூபா, 30 ரூபா வாங்குனீங்களா? இருக்கீங்க இது
நாட்டுல எவ்வளவோ விஷயம் இருக்குது, முதல்ல அத வீடியோ எடுத்து போடுங்க. அதிக விலைக்கு விற்றதை தட்டி கேட்டதால் நடந்த அதிர்ச்சி.
30 ரூபாய்க்கு இருக்கீங்க. இல்ல, அப்ப 30 ரூபா அப்படிதானே?
நீங்க 200 ரூபாய்க்கு தண்ணியை வாங்கி எதுக்காக அதிக ரேட்டுக்கு விக்கிறீங்க என்று பொங்கி பேசிய வாடிக்கையாளரின் பரபரப்பு வீடியோ. தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன்பட்டினம் தசரா திருவிழா சூரசம்ஹாரத்தோட நேற்று இரவோட முடிவடைந்துச்சு. இந்த நிலையில தான் அந்த பகுதியில தற்காலிகமா கடை நடத்திட்டு வரக்கூடிய வியாபாரி ஒருத்தர் 20 ரூபாய்க்கு தண்ணியை வாங்கி அதை மக்கள் கிட்ட 30 ரூபாய்க்கு விற்பனை செய்ததா சொல்லப்படுது. இதை தொடர்ந்து தண்ணீர் வாங்கிய நபர் 20 ரூபாய்க்கு நீங்க வாங்கிட்டு எதுக்காக எங்களுக்கு மட்டும் 30 ரூபாய்க்கு விக்கிறீங்க அப்படின்னு இந்த ஒரு அநியாயத்தை தட்டி கேட்டிருக்காரு. இதற்காக அங்க கடையில இருக்கக்கூடிய வியாபாரிகள் நாட்டுல போடுறதுக்கான விஷயம் எவ்வளவோ இருக்குது, இத போய் ஒரு விஷயம்னு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இவங்களை மிரட்டுற தோணியில பேசிருக்காங்க. இது குறித்து மாவட்ட நிர்வாகம் கண்டிப்போட நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு பொதுமக்கள் இந்த ஒரு வீடியோ வெளியிட்டு கோரிக்கை விடுத்திருக்காங்க.